வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு யோகம் தரும் குறிப்புகள் எவை என்று பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் தரும் அதிர்ஷ்ட குறிப்புகள் என்று சில உண்டு. ராசி சக்கரத்தில் நூற்றி எண்பது முதல் இருநூற்றி பத்து வரையிலான ஆரங்களை உடையது துலாம் ராசி. எண்ணிக்கையில் ஏழாவது. அதிபதி சுக்கிரன். சூரியன் இந்த ராசியில் நுழையும் வேளையில் இரவு பகல் ஒரே அளவில் தென்படும். அதன் பிறகு பகல் நேரம் குறைந்து இரவின் அளவு அதிகரிக்கும். இந்த ராசியில் சனி உச்சனாக இருப்பான். சூரியன் நீச்சம் பெறுவான். சந்திரன் செவ்வாய் குரு மூவருக்கும் இது சத்ரு. இந்த ராசியின் அடையாளம் தராசு. இது அளவை வரையறுக்கும். நுகர்வோருக்கு உரிய பங்கை வகுத்து கொடுக்கும். தனது பங்கையும் இறுதி செய்யும். சனியும் புதனும் வலுவாக இருந்தால் நீதி நிலைத்திருக்கும் இயல்பு இந்த ராசிக்காரர்களிடம் இருக்கும். இந்த லக்னத்தில் பிறந்தவன் நீதியை மதிப்பான். சனி உழைப்பின் சின்னம். உழைப்பின் பெருமையை உள்ளதை உள்ளபடி உணர்வான். புதன் விவேகத்தை அளிப்பான். நல்லது கெட்டதை வரையறுக்கு மதிநுட்பம் இருக்கும். உழைப்போடும் விவேகத்தோடும் இணைந்த வியாபாரம் உயர்வை எட்டும். நகரத்தில் மக்கள் பெருக்கம் அதிகம். அது வியாபாரத்தை விரிவாக்கும். இந்த லக்னத்தில் புதனின் தனம் தரம் உயர்ந்திருந்தால் நாகரிகமான பண்பு அவரிடம் தென்படும். வாழ்க்கை முறை சிந்தனை வளம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரனுக்கு இருக்கும் தகுதிகள் அதில் பிறந்தவரில் பிரதிபலிக்கும். மென்மையான அணுகுமுறை, சுயமரியாதை, செல்வாக்கை காப்பதில் தனி கவனம், பிறப்புரிமையை வலியுறுத்தல், நல்ல மனம், ஈவு இரக்கம், பரோபகாரம், செல்வம் சீமானாக திகழும் பல வழிகளில் முனைதல், ஏழைகளுக்கு அளவுக்கேற்ற வகையில் பகிர்ந்து கொடுக்கிறது, சுயநலம் கெடாத வகையில் பொதுநலத்தில் ஈடுபாடு, எதையும் அளந்து பார்த்து அளித்தல், நட்பை காப்பாற்றுதல், இத்தகைய குணங்கள் இதில் பிறந்தவரின் தென்படலாம் என்று ஜோதிடம் சொல்லுகிறது. ஆடம்பரத்திலும் வெளிவேஷத்திலும் அளவு கடந்த ஈடுபாடு உண்டு. ஆள்பாதி ஆடைபாதி என்பதில் நிறைவு, எதிலும் தன்னை உயர்ந்தவனாக காட்டிக்கொள்வதில் பிடிப்பு. இந்த நல்ல குணங்களையும் அவர்கள் காணலாம். சனியும் புதனும் வலுவிழந்து செவ்வாயும் குருவும் தகாத இடத்திலிருந்து வலுப்பெற்றால் பெருமையின் உச்சகட்டத்தை எட்டிய தருணத்தில் விலாசம் தெரியாத அளவுக்கு சமுதாயத்திலிருந்து மறைந்து வாழ்வான். பட்டம், பதவி, மவுசு, பெருமை இவற்றின் சுவையை அறிந்த பிறகு அவை பறிக்கப்பட்டால் அந்த துயரம் இருமடங்காக இருக்கும். மலை உச்சியில் ஏறியவன் ஒரு சறுக்கலில் அடிவாரத்தை அடைவான். அப்படி விழுந்தவன் ஏறவும் முடியாமல் தவிப்பான். பொது சேவை, கலைகளில் ஆர்வம், அரசியலில் புது படைப்புகளில் நாட்டம், நுகர்பொருட்களில் விருப்பம் இருக்கும். உச்சனாக இருக்கும் சனியின் பார்வை பட்ட இடமெல்லாம் விளங்கும். பொருட்களில் அனுபவத்தில் திருப்தி ஏற்படும். உலக இயல் பற்றற்று துறவியாக விளங்கும் வாய்ப்புண்டு. உள்ளத்தெளிவில் ஏற்பட்ட துறவரம் சமுதாய அங்கீகாரத்தை பெறுவதுடன் சிரஞ்சீவியாக நிலைத்திருக்கவும் வகை செய்யும். சனியின் செயல்பாடு உழைப்பை உயர்வாக எண்ண வைக்கும். உழைப்பில் கிடைக்கும் செல்வத்தில் உயர்வது பெருமை அளிக்கும். அதிர்ஷ்டம், இனாம், வெகுமதி போன்றவற்றில் நாட்டம் இருக்காது. எப்படியாவது முன்னேற வேண்டும் என்று இல்லாமல் இப்படித்தான் முன்னேற வேண்டும் என்ற கொள்கை பிடிப்பு இந்த ஜாதகரது செயலில் சங்கடத்தை அளித்தாலும் சனி வெற்றியை தொட வைப்பான். சமுதாயத்தில் தன் வாழ்வின் உயர்வை பதிய வைத்து மறைவான். அழகு, கலை உணர்ச்சி போன்றவற்றுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருப்பதால் மற்றவர்களை விடவும் நீங்கள் அழகுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். மற்றவர்களிடம் எந்த வேறுபாடும் பார்க்காமல் மனிதநேயத்துடன் பழகுவீர்கள். நீதி தேவன் என்று வர்ணிக்கப்படும் சனி துலாம் ராசியில் உச்சமாவதால் நீதி நேர்மைக்கும் கட்டுப்படுவீர்கள். இந்த இடத்தில் சூரியன் நீச்சமடைகிறான். நாட்டு நிர்வாகத்தில் திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்தவரை நீங்கள் பூஜ்ஜியம்தான். உங்கள் ராசியில் ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான செவ்வாய் வருகிறார். அதனால் தோன்றுவதை பேசுவீர்கள். பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல தெரியாமல் விழிப்பீர்கள். பொறுப்புகளை எப்போதும் வாழ்க்கை துணையிடம் ஒப்படைத்து விடுவீர்கள். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கராச்சாரியார் என்பதால் திருடனுக்கும் அறிவுரை கூறுவீர்கள், பண்டிதர்களுக்கும் ஆலோசனை கூறுவீர்கள். பெரும்பாலும் கூட்டாக தொழில் செய்வதையே விரும்புவீர்கள். வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் உடன் பிறந்தவர்களுக்கு உதவுவதில் நீங்கள் கெட்டிக்காரர். ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்துக்கு குரு அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கான எதிரிகள் வெளியில் இல்லை, உங்களுக்கு நீங்கள்தான் எதிரி. அனுபவம் இல்லாத வயதிலேயே தொழில் தொடங்கும் தைரியம் இருக்கும். நஷ்டம் வந்தாலும் சமாளித்து கொள்ளும் பக்குவம் இருக்கும். என்றால் யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது என்கிற வைராக்கியம் இருக்கும். உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்குரியவராக சந்திரன் வருகிறார். சுக்கிரன் அதிபதியாக வருகிறார். சந்திரன் பத்தாம் இடத்துக்குரியவராகவும் வருவதால் அழகு நிலையங்கள், பெரிய ஷாப்பிங் மால்கள், விளம்பர நிறுவனங்கள் என்று நீங்கள் வேலை செய்வீர்கள். எதிலுமே வசீகரமும் கற்பனையும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் துலாம் ராசி வருவதால் பெரும் செல்வத்தை நீங்கள் விரும்புவீர்கள். ஏற்கனவே செல்வம் பெற்றிருப்போர் அதனுடன் தெய்வீக அருளையும் பெற்றால் அவர்களின் வாழ்க்கை மேலும் மேலும் நன்மை மேன்மையடையும். இந்த ராசிக்கு பூர்வ புண்ணியத்தை கட்டி காட்டுபவன் சனி, சுகத்தை வரையறுப்பவன் அவனே. இப்படி இரண்டு விஷயங்களை ஒருவனே கையாளும் போது அவனுக்கு யோகாரன் என்கிற அந்தஸ்தும் கிடைத்த நிலையில் இந்த லக்னத்தில் பிறந்தவனுக்கு சனியின் ஒத்துழைப்புடன் வாழ்க்கை வளம் பெருகும்.
இந்த ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலமும் பச்சையும் ஆகும். அதிர்ஷ்ட ரத்தனம் நீலம், கோமேதகம் இவையாகும். இதை மனதில் கொண்டு அதற்கேற்ப உங்கள் வாழ்க்கை முறையை அமைத்து கொண்டால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குறிப்புகள் நிச்சயமாக நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.